நீலகிரி மாவட்டம் புதுமந்து காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட எச்பிஎஃப் தலைகுந்தா பகுதிகளில் கிராம கண்காணிப்பு குழு கூட்டம் காவல் துணை கண்காணிப்பாளர் யசோதா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் சுமார் ஐம்பது பேர் கலந்து கொண்டு தங்களது பகுதிகளில் உள்ள சாலைகள் வளைவாக இருப்பதால் அதிகமாக விபத்துகள் ஏற்படுவதால் வேக தடைகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும், எச்பிஎஃப் மெயின் கேட்டில் சிறுத்தை மற்றும் காட்டு விலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் தங்களது பகுதிகளில் சிசிடிவி கேமரா பொருத்தி கண்காணிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து தலைக்குந்தா பகுதிகளில் தெருவிளக்கு, பொது கழிப்பிடம், தண்ணீர் குழாய்கள் அடிக்கடி உடைந்து விடுவதால் அதனை சரி செய்ய வேண்டும் என்றும், பேருந்து நிழற்குடை போன்ற அத்தியாவசியமான தேவைகளை செய்து தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உதகை நகர் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் யசோதா அவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகள் நலன் சார்ந்த விழிப்புணர்வு, ஆன்லைன் குற்றங்கள், பொருளாதார குற்றங்கள் பற்றியும் காவல் உதவி செயலியின் முக்கியத்துவம் போன்றவை பற்றியும் விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தினார். கூட்டத்தில் புதுமந்து காவல் நிலைய பொறுப்பு காவல் ஆய்வாளர் நித்யா, உதவி ஆய்வாளர் பிரசாத் மற்றும் காவலர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
போலீஸ் எல்லா இடத்துலயுமே கேஸ் போட்டுட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சாயிரம் ஃபைன். தெரியுமா தெரியாதான்னு தெரியல. உங்களுடைய குழந்தை பிடிக்கிறோம், பைக் ஓட்டிட்டு வராங்க, ஏதோ ரீசன்காக செக் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஹெல்மெட்டு அதெல்லாம் போக லைசன்ஸை பார்ப்போம். லைசன்ஸ் இல்லைன்னா உங்க வயசு என்னன்னு கேட்போம். பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்ததுன்னா இருபத்தஞ்சாயிரம் ஃபைன். அம்மா மேலேயும் அப்பா மேலேயும் கேஸ் போட சொல்லி ஆர்டர் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் வேண்டாம் நமக்கு. பிள்ளைக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் பண்ணலன்னா அப்பாவோட அனுப்புங்க. பிள்ளைக்கு தனியா பைக் கொடுத்து அனுப்பாதீங்க. அவன் என்ன பண்றான், உங்க எதுக்கு பொறுமையா ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு போறான். கொஞ்சம் அப்படியே உங்களை தாண்டி போயிட்டா ஸ்டண்ட் கட்டுறான். அப்புறம் என்ன ஆகும், அது ஆக்சிடென்ட் ஆகும். ஒண்ணு எங்க கிட்ட மாட்டிக்கிறான், இல்ல ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிறான். ஸோ பிள்ளைங்களுக்கு பதினெட்டு வயசு நிறைவடையல அப்படின்னும் போது பைக்கை தயவு செய்து கொடுக்காதீங்க. அதே மாதிரி நீங்க ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு போங்க. காவலர் உதவி ஆப்னு ஒண்ணு இருக்கு, எல்லாருக்குமே இருக்குதா? லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே இருக்கா? இருக்கா? சொல்லு, எப்படி இன்ஸ்டால் பண்றதுன்னு உங்கள்கிட்ட இருக்கா? இல்லையா? இப்ப அந்த வேலையை முடிச்சிடணும் நீங்க. ம் அதை அதை முடிச்சிடுங்க. அந்த ஆப்பை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு இப்ப எங்க எஸ்ஐ சொல்லுவாரு. அது வந்து உங்க பாதுகாப்புக்கு. இப்ப ரொம்பலாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா கண்ட்ரோல் இருக்கு, தகவல் போயிடும். நீங்க எங்க இருக்கீங்க லொகேஷன் கண்ட்ரோல் இருந்து எடுத்துருவாங்க. இமீடியட்டா அதுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. உங்களை அந்த டைம்ல ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.